Welcome to Raddy's Art of Cooking. இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சாமையை வச்சு நூடுல்ஸ் தான். நார்மல் நூடுல்ஸ் மாதிரி இருக்காது. இது சாமையை வச்சு செய்கிறதால டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இதுக்கு நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. நான் கொத்தமல்லி சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு வந்து அதையும் சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளி, காரத்துக்கு பச்சை மிளகா. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு பேக் வச்சு தான் நான் செய்ய போகிறேன் Millet Noodles. இந்த மாதிரி பேக் வாங்கிக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆயில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் இந்த பேக்கில் வந்து டேஸ்ட் மேக்கர் இருக்கும், அதை எடுத்து வச்சுட்டு இந்த நாலு பே பேக்கையும் இதில் உள்ளே போட்டுடுறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே இது நல்லா பாயில் ஆகிடும். இதுக்கப்புறம் இதை வந்து நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்து வச்சுட்டு தேவையான பட்டர், அதுக்கப்புறமா ஆயில் எடுத்துக்கோங்க. எவ்வளோ ஆயில் வேவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் இஞ்சி பூண்டு வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ரெண்டு பச்சை மிளகாவை வந்து கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நான் நீட் நீட்டாக தான் அரிஞ்சிருக்கேன். எல்லாமே வந்து நீட்டாக அரிஞ்சு அதிலே சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. லைட் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். அப்புறம் தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து green colour capsicum, red colour capsicum எடுத்திருக்கேன். கேரட் எடுத்து கேரட் எடுத்திருக்கேன், பீன்ஸ், கோஸ். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன காய்கறி என்னென்ன காய்கறி வேணுமோ அது எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணி மட்டும்தான் நான் இதில் சேர்க்கலை, மீதி எல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான உப்பையும் இதில் கொஞ்சம் சேர்த்துருங்க. ஆல்ரெடி நம்ம வந்து நூடுல்ஸில் தண்ணி ஊற்றும் போதே அதில் உப்பு சேர்த்துட்டோம். இதுலேயும் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து டேஸ்ட் மேக்கர் வந்து அதையும் இதில் சேர்த்துட்றேன். இதில் வந்து ரெண்டு பேக்கெட் எடுத்திருந்தேன். ஸோ அதனால் ரெண்டு பேக்கெட் டேஸ்ட் மேக்கர் சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விடுங்க. எல்லாத்தையும் ஒன்றா கலந்ததுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி வேணாம், கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இந்த காய்கறி சீக்கிரமாக வெந்துடும். ஆஃப் பாயில் ஆனாலே போதும் உங்களுக்கு. நல்லா கலந்து விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இது நம்ம ட்ரைன் பண்ணி வச்சுருந்தா அந்த நூடுல்ஸ் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு ஹெல்த்தியான நூடுல்ஸ். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இல்லை அதிகமாக வெஜிடபிள்ஸ் சேர்த்து சாப்பிடும் போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்க. இந்த மாதிரியான